அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்றைய ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது மார்கழி மாதத்திற்குண்டான மேஷராசிக்காரர்களுக்குரிய பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிலையுமே சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் ஒவ்வொரு தமிழ் மாதமாக குறிப்பிடப்படுதுங்க. அந்த வகையில் தனுசு ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய மார்கழி மாதம் இறை அருள் நிறைந்ததாக குறிப்பிடப்படுது. இந்த அற்புத மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்துல சில துரதிர்ஷ்டங்களும் உங்களை மேலும் துரத்தக்கூடிய வகையில் இக்காலம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட துன்பங்கள்ல இருந்து ஓரளவுக்கு விடுதலை அடைந்தாலும் சில சிக்கல்களையும் போராட்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதனால எந்த ஒரு இடத்துலையும் தெளிவான பேச்சு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. சுய தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு புதிய விஷயங்களை கையாளக்கூடிய வாய்ப்புகள் அமைய பெறலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தங்களுடைய வேலைகளை பொறுப்பாகவும் கவனமாகவும் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த காலம் பலவிதமான மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதிலும் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது முடிவுகளை எடுக்கிறதுல சில குழப்பங்களையும் ஏற்படுத்ததான் செய்வாங்க. அதனால எந்த ஒரு முடிவையும் யோசித்து எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. சுய தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்க வீண் கர்வத்தை குறைத்து கொள்வது நல்லது. அதீத தன்னம்பிக்கை எல்லா சமயங்கள்லையும் கை கொடுக்காது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் செயல்பட பாருங்க. வியாபாரத்துல இருக்கிறவங்க இந்த கால தொடக்கத்துல மந்த நிலை ஏற்பட்டிருந்தாலும் போக போக வியாபாரம் சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு நண்பர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். புத்தி புகட்டும் புத பகவான் உங்களுடைய விடாமுயற்சிகளுக்கு உரிய பலன்களை வாரி வழங்க போகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கணவன் மனைவி உறவுல அமைதி இருக்குங்க. காதலிப்பவர்கள் எதையுமே ஒருவரிடம் ஒருவர் மறைக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதாரம் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கக்கூடிய வகையில இருக்கிறது அப்படிங்கிறதுனால பொருளாதாரம் நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு கையாள வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆடம்பர செலவு, அனாவசிய செலவுகளை குறைத்து கொள்வதும் கட்டுப்படுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. அத்தியாவசிய செலவுகளை மட்டும் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு மேற்கொள்வது அவசியமாகிறது. அதே சமயம் ஆரோக்கியத்திலையும் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கியம் ரீதியாகவும் கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. இந்த காலம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அதிலும் பார்த்தோம் அப்படின்னா முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. ஒரு முறை எடுத்த முடிவுகளை மாற்றி அமைக்க எக்காரணத்தை கொண்டும் முயற்சி பண்ண வேண்டாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளினுடைய ஆதரவு பெருகலாம். அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல எதிர்பார்ப்பதை விட குறைவான பலன்கள் தான் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பணிகளை வந்து மேற்கொள்ள பாருங்க. வியாபார யுத்திகளை கையாள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்தினால் மட்டுமே உங்களால முன்னேற்றத்தை அடைய முடியும். கணவன் மனைவிக்கு இடையே தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பொறுமையுடன் இருப்பது பல விஷயங்களை எளிதாக்கி தரும் அப்படின்னு சொல்லலாம். காதலிக்கிறவங்க திருமணம் செய்து கொள்ள வலுவான சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். வரவுக்கு மீறிய செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இது வரைக்கும் நீங்க சந்தித்து வந்த போட்டிகள் இக்காலகட்டத்திலையும் தொடரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். அதிலும் மூன்றாவது நபரை குடும்ப விஷயத்துல அனுமதிக்கிறத முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதல் பொறுப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. சுயதொழில இருக்கிறவங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை அடைய கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரு சில நேரங்கள்ல இரவு பகலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதே போல வியாபாரத்தை விரிவு செய்யக்கூடிய பணிகளை கொஞ்சம் தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையே கடினமான பல சூழ்நிலைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவே வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. அதற்கு ஏற்றவாறு தங்களுடைய மனதை பக்குவப்படுத்தி கொள்ளுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அதிக அமைதி தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். காதலிக்கிறவங்க நேர்மறையான அணுகுமுறையால வெல்வது ரொம்ப நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகளை தவிர்ப்பது உத்தமம். ஆரோக்கியத்துல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அதனால அக்கறை அதிகம் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். பல முக்கியமான திருப்பங்கள் நிறைந்த மாதமா இக்காலம் உங்களுக்கு அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் என்னதான் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா நிம்மதியான ஒரு காலத்தை எதிர்நோக்கி பயணிக்க வேண்டிய சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு உருவாகலாம். இருப்பினும் நிம்மதி என்பது கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். இருப்பினும் நீங்க உங்களுடைய மனதை வந்து தியானம் அல்லது இறையருள் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுத்தும் பொழுது ஓரளவிற்கு மனம் சாந்தமடையவும் அமைதி அடையவும் வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. அதே மாதிரி பொருளாதார ரீதியாக கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் அவை சமாதானம் அடைந்து சந்தோஷமாக வாழ்வதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை சுமை பணியிடத்துல உத்தியோகத்துல சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுங்க. உழைப்பிற்கு ஏற்ற உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். விரும்பிய சலுகைகளை பெற விருப்பப்பட்டு நீங்க உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க கடின உழைப்பு, விடாமுயற்சியுடன் சிந்தித்து செயல்பட வேண்டியதும் அதிகமாக உழைக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ, எந்த அளவுக்கு விடாமுயற்சியுடன் ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதற்கு நிகரான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் உத்தியோகம் ரீதியாகவும் சரி, உங்களுடைய சொந்த தொழில் வியாபாரமாகட்டும், இரண்டிலையும் சரி உங்களுக்கு ஒரே பலன் தான் கிடைக்கப்பெறும். அதனால கொஞ்சம் வந்து விடாமுயற்சியுடன் திட்டமிட்டு நன்கு கடினமான உழைப்பை வந்து வெளிப்படுத்த பாருங்க. அப்பதான் நீங்க எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அதே மாதிரி மன தைரியத்துடன் செயலாற்ற வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல ஒரு புறம் பார்த்தோம் அப்படின்னா பொருளாதாரத்துல எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பணவரவு ஒரு சிலருக்கு ஏற்பட்டாலும் அதை விட அதிகமாகவே செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்துல கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படத்தான் செய்யும். உடல் நலத்துல சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளும் உண்டாவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனமாக இருக்க பாருங்க. எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் தீர ஆலோசித்து செய்ய வேண்டியது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். யாரிடமும் எந்த பொறுப்புகளையும் நம்பி ஒப்படைக்காம நீங்களே செய்வதன் மூலமாக பிரச்சனைகள்ல இருந்து தப்பித்து கொள்ளலாம். அதே போல தொழிலை விரிவுபடுத்த வேண்டிய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வேலைகள் இல்லை புது முயற்சிகள் இவை அனைத்தையும் சிறிது காலத்திற்கு தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. எது நடந்தாலும் அது நன் நம்மளுடைய நன்மைக்காக அப்படின்னு எடுத்துக்கொள்ளுங்க. அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் நீங்கள் நினைத்தது நடந்தாலும் நடக்கலை அப்படின்னாலும் உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் எது நடந்தாலும் அது தங்களுடைய நன்மைக்காகவே இருக்கும் அப்படிங்கிறத நம்பி நீங்கள் ஒரு செயலை செய்ய பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். இது தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் இருக்கலாம். இருப்பினும் அதிக வட்டிக்கு கடன் வாங்குவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. தேவைக்கு ஏற்ப கடன் வாங்குவது நல்லது. அதே போல வந்து கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதன் மூலமா உங்களுடைய உறவுகளை நீங்க பலப்படுத்தி கொள்ள முடியுங்க. உங்களுக்குரிய பரிகாரமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முருகப்பெருமானினுடைய வழிபாடு, பைரவருக்கு வந்து செவ்வரளி மலர்களால் அர்ச்சிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு கீழே பணி புரிபவர்களுக்கு பொருளுதவி செய்து வாருங்க. அனைத்துமே நல்லதாகவே நடைபெறும்.